வணக்கம் நேயர்களே, SEIDHI MOOLAM நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நமக்கு அன்னன்னைக்கு எத்தனையோ செய்தி நமக்கு கிடைக்குது. இதுல பெரும்பாலான செய்திகள் வந்து ஒரு உண்மைத்தன்மை மறைக்கப்பட்டு ஒரு தவறான கட்டமைப்பு மூலம் நமக்கு வந்து சேருது. நம்ம இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி மூலமா நாங்க என்ன முயற்சி பண்றோம்னா, இந்த தவறான கட்டமைப்பை நீக்கி நேயர்களுக்கு செய்திகளின் உண்மை தன்மையை வெளிக்கொணரும் ஒரு சிறிய முயற்சி தான் இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி. இதுல நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர் வாசுதேவன் ஐயர் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு செய்திகள் கொடுக்க போறோம். முதல்ல குறுஞ்செய்திகள். முதல் மூணு குறுஞ்செய்திகளை நண்பர் இப்போ உங்களுக்கு வழங்குவார். சார், நீங்க சொல்லுங்க.
வணக்கம் ராமானுஜம் சார். இன்றைய குறுஞ்செய்திகள். முதல் குறுஞ்செய்தி ரொம்ப அதிரடியா இருக்கு. இந்தியர்களே மாலத்தீவுக்கு வாங்க அப்படின்ட்டு மாலத்தீவினுடைய அமைச்சர் இந்தியர்களை இந்தியர்களிடம் கெஞ்சிருக்கிறார். இதனுடைய பின்னணி என்ன என்பது நம் அனைவரும் அனைவருக்கும் தெரியும்.
சரி,
இரண்டாவது குறுஞ்செய்தி, நீட் தேர்வு மருத்துவத்துறையில் நீட் தேர்வு போலி மருத்துவர்களைத்தான் உருவாக்குகிறது, அதனால் தான் நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு மு க ஸ்டாலின் கூட சொல்லல, உதயநிதி கூட சொல்லல, சீமான் அப்படிங்கிற நாம் கட்சி தலைவர், நாம் நாம் தமிழர் கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார். நீட் தேர்வினால் போலி மருத்துவர்கள் எப்படி உருவாகிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த லாஜிக்கும் எனக்கு புரியவில்லை. மூன்றாவது குறும் செய்தி, திடீர் இடி மழையால் மதுரையில் வாக்குப்பெட்டிகள் பாதுகாக்கப்பட்டுள்ள இடத்தில் நூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் செயல் இழப்பு. இது முதல் முறையா நடக்கல, ரெண்டு மூணு இடங்கள்ல இதுக்கு முன்னாலே நடந்திருக்கு, வெப்பத்தினால் நடந்திருக்கு. பட் இந்த ட்ரிப்பு இடி மழையினால் இப்படி ஆகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எவ்வளவு உண்மை என்பது எனக்கு தெரியவில்லை. ராமானுஜம் சார்.
அடுத்த குறுஞ்செய்தி, india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோவிலுக்கு பாபர் பூட்டு போட்டு விடுவார்கள் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருந்தாராம். அது வந்து அப்பட்டமான பொய், நாங்கள் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிப்போம் அப்படின்னு பிரியங்கா வாத்ரா சொல்லியிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் நடக்கிறது இப்ப. அடுத்த குறுஞ்செய்தி, லோக்சபாவின் கடைசி கட்ட தேர்தல் அறிவிப்பு வெளியாகி வேட்புமனு தாக்கல் துவங்கிவிட்டதால் விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தல் ஜூன் நாலாம் தேதிக்கு முன்பு நடைபெற வாய்ப்பு இல்லை. இது ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அது நவ் அது வந்து இப்ப இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அடுத்தது குறுஞ்செய்தி, பாஜக அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடும் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியதற்கு எதிராக தேர்தல் ஆணையத்திடம் மத்திய அமைச்சர் அத்வாலே புகார் செய்திருக்கிறார். சார், இப்ப நீங்க உங்களுடைய விரிவான செய்தி சொல்லுங்க.
ஓகே, நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வந்த மிக விரிவான செய்தி இதுதான். ராபர்ட் வாட்ரா பத்தி. ராபர்ட் வாட்ரா யாரும் உங்களுக்கு தெரியும். ஆஹ் ராகுல் காந்தியினுடைய தங்கையினுடைய கணவர், சோனியா காந்தியினுடைய மருமகன். ஆஹ் பல்ல பல்லாண்டுகளாகவே செய்தி செய்தியில் இருப்பவர், செய்தித்தாள்களில் வருபவர். அவர் என்ன சொல்றார்? நான் தீவிர அரசியலுக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள், அதனால் நான் மிக விரைவில் தீவிர அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு இருக்கார். இது என்ன ஒரு மிரட்டலா என்னங்கிறது தெரியல. இதை தொடர்ந்து எந்த ஆதாரத்தில் அவர் வருகிறேன் என்று சொல்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவரே சில விளக்கம் கொடுத்திருக்கார். அந்த விளக்கத்தையும் நான் உங்கள்கிட்ட படிச்சு விட்றேன். நாடு முழுவதும் பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறேன். அமேதி, ராய்பரேலி, மொராதாபாத் போன்ற பல இடங்களுக்கு நான் சென்றாலும் அங்கெல்லாம் நான் தீவிர அரசியலுக்கு வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அமேதி ராய்பரேலியில் மக்களுடனான என் உறவு மிகவும் வலிமையானது அப்படிங்கிறார். அதாவது மக்கள் விரும்புகிறார்கள்ங்கிறத இது சொல்றார். அடுத்த ஒரு காரணத்தை சொல்றார் கேளுங்க. சோனியா குடும்பத்தில் நானும் ஒருவன் அப்படின்ற. சோனியா குடும்பத்தில் நீங்க ஒருத்தரா இருக்கிறது, நான் சோனியா காந்தியின் குடும்பத்தில் நீங்க ஒரு அங்கத்தினராக இருப்பதால் மட்டுமே உங்களுக்கு அரசியலில் ஈடுபடுவதற்கான தகுதி கிடைத்து விடுமா அப்படிங்கிறது தெரியல. இது ஒரு தகுதி தானாங்கிறது தெரியல. இதனால், அதாவது நான் சோனியா காந்தியின் குடும்பத்தவராக இருப்பதால் உலகம் முழுவதும் பலர் என்னை சந்திக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு வேற சொல்றாரு. இது எவ்வளவு உண்மைங்கிறது தெரியல. நான் முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவையும் தென்னாப்பிரிக்க அதிபர் நெல்சன் மண்டேலாவையும் சந்தித்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஓ,
அதாவது நம்ம வந்து நான் எம்ஜிஆரோட போட்டோ எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, அது ஒரு பெருமையா. அதாவது பிரபலங்களுடன் போட்டோ எடுத்துக்கொள்வது, பிரபலங்களை சந்தித்து வருவது, அதை வெளிக்காட்டிக் கொள்வது, இது ஒரு கைண்ட் ஆஃப் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். இதை இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து இதை இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சீமான் இப்படித்தான் சொல்லிட்டே இருப்பாரு.
அதுக்கு பிறகு என்ன சொல்றாரு, சோனியா குடும்பத்துடன் தொடர்பில் இருப்பவர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவருடைய குடும்ப நண்பர் சாம் பிட்ரோடா பேசியதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு வேற ஒரு அரசியல் கருத்தை சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமா நம்ம இதை கவனிக்க வேண்டியதா இருக்கு. நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன், அதனால் அது ராஜ்யசபா மூலமாகவும் இருக்கலாம். பாருங்க, எவ்வளவு ஒரு சின்ன ஒரு கட்டுரையில எவ்வளவு விஷயங்கள் அவர் சொல்லிருக்காரு பாருங்க.
ஆ.
ராஜ்யசபா மூலமாகவும் இருக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? லோக்சபால கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா அமேதி ராய்பரேலி தான் அவர் கண்ணு இருந்தது, அதை ரெண்டையும் பூர்த்தி பண்ணிட்டாங்க. அமேதியில வந்து குடும்பத்தவர் அல்லாதவரை நிற்க நிற்க வைத்தார் நிற்க வைத்தார்கள். ராய்பரேலியில இவரே நின்றுட்டார், ராகுல் காந்தி நின்றுட்டாரு. அதனால எனக்கு அடுத்தது ராய ராஜ்யசபா வாய்ப்பு கிடைத்தால் கொடுக்க வேண்டும் என்று சோனியா குடும்பத்திற்கு மிரட்டல் விடுகிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க பொதுமக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னா நீங்க அரசியலுக்கு தான் வந்து பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது.
அதுதான்.
நீங்க ராபர்ட் வாட்ரா யார் அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் அங்க வர்றது அவர் என்ன பண்றாருங்கிறது தான். அவர் என்ன பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் ஏதோ ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, நிலங்கள் வாங்குகிறார், விற்கிறார், லாபம் சம்பாதிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு இது. ஓகே, அது நியாயமான லீகல் பிசினஸா கூட இருக்கலாம். அவருடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்ட்டு நீங்க சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அது வர்றது பதினேழாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு. ஐம்பது வயதான ஒரு நபர், ஐம்பத்தைந்து வயதில் பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு சொன்னா இவ்வளவு சொத்துக்கள் வாங்குற அளவுக்கு அவர் என்ன பெரிய பிசினஸ் பண்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
ஆமா.
அவருடைய தந்தை ரவீந்திர ராஜேந்திர வட்ரா அப்படிங்கிறவர் வந்து மொராதாபாத்ல இந்த இந்த மெட்டல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் பண்ற ஒரு தொழில் தான் வச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் இறந்த பிறகு அந்த தொழில் என்ன ஆச்சுங்கிறது தெரியல. ராபர்ட் வட்ரா அந்த தொழிலை செய்கிறாரா, அதிலிருந்து லாபம் ஈட்டுகிறாரா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாக தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ராபர்ட் வட்ராவுக்கு என்ன வருமானம், என்ன தொழில் செய்கிறார், அவருக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வந்து குவிந்துள்ளன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அரசியல் அரசியல்ல ஏன் வரணுங்கிற ஆர்வம் எனக்கு தெரியல. நான் என்ன சொல்றேன், உங்கள்கிட்ட சொத்து இருக்கு, உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கு, நிர்வாக திறமை இருக்கு அப்படின்னு சொன்னா டாடா பிர்லா மாதிரியோ இல்ல அடானி அம்பானி மாதிரியோ ஒரு மிகப்பெரிய தொழில் நடத்தி அது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய வருமானத்தை பெருக்கி நாட்டின் ஜிடிபிக்கு கூட உங்களுக்கு உங்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு அளிக்கலாமே.
பண்ணலாம். செய்ய முடியும். ம்.
அதுவும் ஒரு மிகப்பெரிய நாட்டுப்பணிதான் அப்படிங்கிறது என்னுடைய சவால். இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டா, சோனியா காந்தியின் குடும்பத்துக்குள்ள ஏதோ சில பிரச்சனைகள்லாம் இருக்கு.
அதனாலதான்.
இவருடைய விருப்பம் ராய்பரேலியில் நிற்க வேண்டிய விருப்பம் நிறைவேறவில்லை என்பதால் இதை சொல்கிறாரா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். Thank you sir. நீங்க உங்களுடைய சொல்லுங்க.
சார், ஆ, என்னுடைய அடுத்த செய்தி, விரிவான செய்தி, ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரதமர் பொருளாதார ஆலோசனை கவுன்சில் அப்படின்னு இருக்கு. அவங்க அதுல வந்து மூணு பேர் முக்கியமான ஆட்கள், ஷமிகா ரவி, அபூர் குமார் மிஸ்ரா, ஆப்ரஹாம் ஜோஸ், இவங்க மூணு பேரும் ஒரு ஆய்வு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் உள்ள காலகட்டத்துல இந்த இந்துக்களின் எண்ணிக்கை ஏழு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம் குறைந்துள்ளது, சிறுபான்மையினர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருக்காங்க. ஸ்பிளிட் பண்ணி யார் யாரு எந்தெந்த இதுன்னு கொடுத்திருக்காங்க. இந்துக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் இருந்தது. இந்த காலகட்டத்துல எழுபத்தெட்டு புள்ளி ஜீரோ ஆறு, அதாவது அது குறைஞ்சிடுத்து இந்துக்களின் எண்ணிக்கை. இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை வந்து ஏழு புள்ளி எட்டு நாலு இருந்தது, அது பதினாலு புள்ளி ஜீரோ நைனா உயர்ந்திருக்கு, அதாவது நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை டூ பாயிண்ட் டூ ஃபோர்ல இருந்து டூ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ், அது ஒரு ஃபைவ் பாயிண்ட் சம்திங் பெர்சன்டேஜ் கூடியிருக்கு. சீக்கியர்கள் வந்து ஒன்னு புள்ளி ரெண்டு நாலுல இருந்து ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு, அதுவும் குறைந்த அளவுக்கு ஆறு சதவீதம் கூடியிருக்கு. அப்புறம் இந்த பௌத்தர்கள் அவர்களது பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ல இருந்து பாயிண்ட் எயிட் ஒன், அதுவும் கூடியிருக்கு. ஜெயினர்கள் point zero four point four ஃபைவ்ல இருந்து பாயிண்ட் த்ரீ சிக்ஸ், அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பார்சிகளோட எண்ணிக்கை வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு பாப்புலர் ஹிந்தி சேனல்ல வந்து ரஜத் சர்மா அப்படிங்கிறவர் ஆப்கி அதாலத் அப்படின்னு ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு, உங்களது நீதிமன்றம். அதுல பிரபலமான அரசியல் தலைவர்களை உட்கார வச்சு அவங்கள கூண்டுல கூண்டுல ஏத்துற மாதிரி உட்கார வச்சு அவங்க மேல சில குற்றச்சாட்டுகளை வைப்பார்.
கேட்டேன்.
அதுக்கு அவங்க எந்த மாதிரி பதில் சொல்ற, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. அதுல இப்ப ரீசெண்டா வந்து ஸ்மிருதி இரானி வந்திருந்தாங்க. அவங்க உட்கார வச்சு அவங்க கேட்ட அவர் கேட்ட பல கேள்வியில ஒரு கேள்வி, உங்க மேல ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வருது, நீங்க வந்து சிறுபான்மையினர் நலத்துறையின் அமைச்சராக இருக்கிறீர்களே, அந்த பதவிக்கு இஸ்லாமியர்கள் யாருமே கிடை கிடைக்கலையா உங்க கட்சியில அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப ஈஸியா டீல் பண்ணுவாங்க எல்லா கொஸ்டினையும். இதை ரொம்ப கிளியரா, ஆமா நீங்க யார சிறுபான்மையருங்கிறீங்க, நான் வந்து திருமணம் செய்து கொண்டிருப்பது ஒரு பார்சியை, சோ நான் பார்சி, பார்சி தான் இந்த சிறுபான்மையினர்லயே ரொம்ப சிறுபான்மையது, so I have every right to be minister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
எக்ஸாக்ட்லி.
இந்த இந்த ஆய்வறிக்கையில் இன்னொன்னு கூட ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
பியூட்டிஃபுல்.
இந்திய துணைக்கண்டத்தில் முஸ்லிம் நாடுகளில் பெரும்பான்மையினர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு, மாலத்தீவுல மட்டும் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நூத்தி இருபத்தி மூணு நாடு உலக நாடுகள்ல பெரும்பான்மையினர் எண்ணிக்கை குறைந்துள்ளது. நாற்பத்தி நாலு நாட்டுல மட்டும்தான் இது அதிகரித்திருக்கு. இது ஒரு புள்ளி விவரமா தான் கொடுக்குறாங்க. இதுக்கு காரணம் எல்லாம் அவங்க கொடுக்கல. ஆனா இது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஆய்வறிக்கைன்னு நினைக்கிறேன். இத்துடன் இன்றைய செய்தி மூலம் நிகழ்ச்சி முடிஞ்சது நண்பர்களே. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.